யார் வேணாலும் சம்பாதிக்கலாம், கஷ்டப்பட்டா யார் வேணாலும் சம்பாதிக்கலாம். ஆனா புத்தி இருந்தா தான் சேர்த்து வைக்க முடியும். நாம எவ்வளவு சம்பாதிக்கிறோம் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, எவ்வளவு சேர்த்து வைக்கிறோம், எவ்வளவு மீதம் எடுக்கிறோம், அதுதான் ரொம்ப முக்கியம். ஒரு சம்பளம் அப்படின்னா அதுல நூறு பர்சன்டேஜ்ல எழுபது பர்சன்டேஜுக்குள்ளே வாழ்க்கையை நடத்த கத்துக்கணும். முப்பது பர்சன்டேஜ் தனியா எடுத்து வச்சிடணும். ஒரு சம்பளத்துல பத்தாயிரம் ரூபாய் சம்பளம்னா ஏழாயிரம் ரூபாய்க்குள்ள வாழ பழகி கொள்ளுங்க. மூவாயிரம் ரூபாவை எடுத்து தனியா வைங்க. தேவனுடைய காரியங்களுக்கும் உங்களுடைய வருங்காலத்துக்கும் அதை சேர்த்து வைங்க. பொருளாதார நிபுணர்கள் இதைத்தான் சொல்றாங்க. சம்பாதித்த பணத்தை சேர்த்து வைங்க. சேர்த்து வைக்கிற பணத்தை ஞானமா புத்தியா செலவு பண்ணுங்க. அதை பாதுகாத்து வைங்க. பணத்தை சேர்த்து வைக்கிறத விட ஒரு பொருள்லையோ ஒரு தொழிலையோ முதலீடு பண்ணுவது நல்லது. அப்ப முதலீடு பண்ணுவதுக்கு முன்பாக சேர்த்து வச்ச பணம் அப்படியே தான் இருக்கும். ஆனா முதலீடு பண்ணுகிற பணம் தான் பெருகும். ஆனா எங்க முதலீடு பண்ணணும், எப்படி முதலீடு பண்ணணும் அப்படிங்கிற ஒரு அறிவு வேணும், ஞானம் வேணும், புத்தி வேணும். அதுக்காக அந்த துறையில தேர்ந்தவர்கள்ட்ட நாம கற்று தெரிந்து கொள்ளணும்.